அது தவிர உங்களுக்கு தெரியும் நேற்றைய தினம் உங்களுடைய தம்பி இளங்குமரன் அவர்கள் வாகன விபத்திலே உங்களுக்கு தெரியும் அந்த வாகனம் ஃபிளிப் பண்ணப்பட்டு வயலுக்குள் விழுந்திருந்தது நாங்கள் இந்த பாராளுமன்றத்திலே எல்லாத்தையும் குலை குறைக்கிறோம் எல்லாத்தையும் குறைக்கிறோம் என்று அடிப்படையாக கொடுக்க வேண்டிய விடயங்களை சற்று சிந்தித்து பாருங்கள் தம் எனக்கு என்னுடைய வாகனத்துக்கு பதினான்கு ஏபார்க் இருக்கிறது ஆனால் தம்பி இளங்குமரன் போன வாகனத்துக்கு ஒரு ஏபேக் கூட இல்லை இப்போது உங்களை பொறுத்த வரைக்கும் இளங்குமரன் செத்திருந்தால் இன்னொரு எம்பியை நீங்கள் கொண்டு வர ஆனால் அவனுக்கு ஒரு அம்மா ஒரு அப்பா ஒரு பிள்ளை இருக்கிறது ஆகவே எங்களுக்கு தராவிட்டாலும் பரவாயில்லை உங்களுடைய எம்பிக்களுக்காவது தரமான வாகனங்களை அன்புடன் கொடுக்கும் வரை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அதை விட உங்களுக்கு தெரியும் இதுவரைக்கும் எத்தனையோ வைத்தியசாலை வைத்தியர்கள் இப்போதெல்லாம் இன்டர்ன் செய்து முடித்த பிறகு அவர்கள் எதிர்பார்ப்பது ஆஸ்திரேலியா அல்லது ஜூகேக்கு போவதற்காக ஏஎம்சி எக்ஸாமோ பிளப் எக்ஸாமோ எழுதுகிறார்கள் ஆகவே இந்த முறை பட்ஜெட்டிலே வைத்தியர்களையும் சற்று தாங்கள் நிதானமாக இந்த பட்ஜெட்டை வரையறை செய்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று என்னுடைய ஆழமான கருத்து அது தவிர உங்களுக்கு தெரியும் தையட்டி விகாரை முக்கியமான பிரச்சனை இந்த சபையில் இதை சொல்லித்தான் ஆக வேண்டும் எங்களுடைய ஜனாதிபதி வந்திருக்கின்ற நேரத்திலே பக்கத்தில் அமர்ந்திருந்தவர் உட்பட அனைவருமே சொன்னார்கள் ஒரு விகாரையை இடிக்க சொல்லி அரசியலுக்காக அரசியலுக்கு வரவில்லை மக்களுக்காக அரசியல் வந்திருக்கிறேன் என்னுடைய ஜாழ் மக்கள் அந்த விகார பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு நாளை கொழும்பில் பழி வாங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கழுஜூலை போன்ற ஒரு நிகழ்வை வரக்கூடாது

எதுவுமே கதைக்கப்படவில்லை வடக்கிலே ஆயிரம் ஆயிரம் இழுவை மடி வேலை செய்கின்ற மீனவர்கள் மிகவும் ஆழமாக பாதிக்கப்படுகிறார்கள் அவர்கள் தென்னிந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி போகிறார்கள் உங்களுக்கே தெரியும் நாங்கள் இப்போது ஒரு கேந்திர முக்கியத்துவமான ஒரு முக்கியத்துவமான இடத்தில் இருக்கிறோம் தயவு செய்து வடக்கில் இருக்கிற மீனவர்களை பற்றி சற்று சிந்தித்து பாருங்கள் தெற்கில் இருக்கின்ற ஒரு இறங்கு துறைமுறை முழுவதுமாக கங்கிரீட் போடப்பட்டிருக்கிறது ஆனால் என்னோட வடக்கு மீனவர்கள் மணல்களுக்கு நடந்து போய்தான் அவற்றை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே எங்களுடைய முதலமைச்சர் முதலமைச்சர் மீன்பிடி அமைச்சர் அவற்றை கருத்தில் கொள்வார்கள் நினைக்கிறேன் அதைவிட இந்த தடவை டிசிசி சி மீட்டிங் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வழங்கப்பட்டிருக்கிறார் அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஐந்து நாட்களுக்குள்ளே ப்ரொபோசல் கேட்டிருக்கிறார்கள் இங்கே இருப்பவர் யாருக்கும் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அறிவு இருக்கிறதோ எனக்கு தெரியாது ஐந்து நாட்களில் ஒரு ப்ரொபோசல் வழங்க முடியாது ஒரு ப்ரொபோசலுக்கு மினிமம் இருபது நாள் தேர்ட்டி டேஸ் வேணும் ஆகவே பதினாலாம் தேதி டிசிசி மீட்டிங் கூட்டப்பட்டு பத்தொன்பதாம் தேதி இன்றைய தினம் பதினேழாம் தேதி எனக்கு அந்த மெயில் அனுப்பப்பட்டிருக்கிற நாலாண்டைக்குள் நீங்கள் அவற்றுக்குரிய ப்ரொபோசலை தருமாறு ஆகவே இவை என்னுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு நல்லபடியாகவே நான் சொல்லுகிறேன் என்றால் இவற்றை சற்று ஆழமாக சிந்தித்து கவர்மெண்ட் ஏஜென்ட்டாக இருக்கலாம் அல்லது டிசிசி சேர்மன் இருக்கலாம் அவர்களுக்கு சற்று அறிவுரை கூறுங்கள் மக்களை போய் பாராளுமன்ற பிரதிநிதிகள் சந்திக்க வேண்டும் சந்தித்து அவர்களுடைய குறைபாடுகளை டிஎஸ் ஆபீஸ்க்கு டிசிசி மீதிக்கு கொண்டு வந்துதான் அந்த ப்ரொபோசல்கள் வழங்கப்பட வேண்டும் அதை அவற்றை சற்று சிந்தித்து ஆழமாக சிந்தித்து ஏற்படுமாறு வேண்டி கொள்ளுவார் அது தவிர எங்களுடைய இந்த விகாரை விடியமாக இன்னும் பல விகாரைகள் இரணை மடுவில் கட்டப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இனிமேல் புதிதாக கட்டப்படுகின்ற விகாரைகளை சற்று சிந்தித்து பொதுமக்களுடைய காணிகளில் தயவு செய்து கட்டாமல் அதை அரசாங்க காணிகளில் கட்டுமாறு அன்புடன் வேண்டிக் அதோட முக்கியமான விடயம் இந்த முறை பட்ஜெட்டிலே பல ஆண்டு சம்பந்தமாக பலாலி விமான நிலையம் சம்பந்தமாக ஒரு நிமிடம் பலாலி விமான நிலையம் சம்பந்தமாக கதைக்கப்படவில்லை பலாலியை ஒரு சர்வதேச விமான நிலையமாக கொண்டு எங்களுடைய வடக்கிற்கு அபிவிருத்தியை கொண்டு வருவதற்கு தங்களை தங்களிடம் அன்புடன் ஆழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் டாக்டர் ராமநாதன்